வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம்.
அதே சமயம் வீட்டுல செல்விக்கு ஏதோ அபசகுணமா படுது. செல்வி அரண்மனைக்கு போய் அங்க இளவரசியை மீட் பண்றாங்க. இளவரசி மணிவண்ணன் சிறையில இருக்கார், அதுவும் கொலை குற்றத்துக்காக இருக்காருன்னு சொல்றாங்க. அதை கேட்ட செல்விக்கு அதை நம்பவே முடியல. இருக்கவே முடியாது, உயிரை கொடுக்கிற என்னோட கணவர் ஒருபோதும் உயிரை எடுக்க மாட்டார். எத்தனையோ ஏழைகளுக்கு வைத்தியம் செய்யற அவர் ஒருபோதும் நெறி தவறவே மாட்டார்னு நிச்சயமா செல்வி சொல்ல, அதை கேட்டு அலட்சியமா சிரிச்சுட்டு, அதெல்லாம் அப்போ, ஆனா இப்போ அரச போகத்துக்கு ஆசைப்பட்டு அரசரையே கொன்னுட்டா சதிகாரன் உன் புருஷன்னு இளவரசி சொல்ல, அதுக்கு செல்வி நான் நம்ப மாட்டேன், இது யாரோ அவர் மேல சுமத்துன அபாண்டமான பழின்னு செல்வி சொல்ல, அதுக்கு இளவரசி நயவஞ்சகன் தெரியாத அபல நீ, சந்தர்ப்ப சாட்சியங்களை தான் நாங்க நம்புவோம்னு இளவரசி சொல்றாங்க. 1000 சாட்சி இருந்தாலும் அவர் வாயால கேட்டாதான் நான் நம்புவேன்னு செல்வி சொல்ல, சிறையில இருக்கிற குற்றவாளிய விசாரணைக்கு முன்னாடி சந்திக்க இந்த அரண்மனை சட்டம் அனுமதிக்காதுன்னு இளவரசி சொல்றாங்க. அதுக்கு செல்வி அழுதுகிட்டே, எனக்கு கருணை காட்டுங்க மகாராணி, என்னோட கணவனை பார்க்க ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கெஞ்சுறாங்க. அவன் செஞ்ச குற்றத்துக்கு கருணைங்கிறது மருந்துக்கும் என்னோட மனசுல இல்ல. அந்த கல் நெஞ்சன் தூக்கல தொங்க போறானோ அல்லது கொலைவாளுக்கு இரையாக போறானோன்னு அலட்சியமா மகாராணி சொல்ல, அதை கேட்க முடியாம காது பொத்திக்கிறாங்க செல்வி. மகாராணின்னு அவங்க கெஞ்ச அப்ப அங்க ஒரு குழந்தையோட அழுகுரல் கேக்குது. அதை கேட்டதும் அது தன்னோட குழந்தைங்கிறது செல்விக்கு விளங்க சந்தோஷமா ராஜவதனாவை பாக்குறாங்க. அது என்ன சத்தம் தெரியுமான்னு இளவரசி சொல்லிட்டு கைய தட்ட ஒரு பணிப்பெண் ஒரு குழந்தைய தூக்கிக்கிட்டு அங்க வர்றாங்க. அவங்க குழந்தைய அங்க பார்த்ததும் அழுதுகிட்டே அவங்க குழந்தைகிட்ட போக, ஆனா அதுக்குள்ள நடுவுல வந்து இளவரசி தடுத்துடுறாங்க. இப்ப இது அரண்மனை சொத்து, அதை பார்க்க கூட உனக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பணிப்பெண்ணை குழந்தைய தூக்கிட்டு உள்ள போக சொல்லிடுறாங்க இளவரசி. செல்வி அழுதுகிட்டே இளவரசியோட கால்ல விழுந்து, ஒரு பெண்ணோட துடிப்பு உங்களுக்கு தெரியாதா? ஐயோ என் குழந்தை, ஐயோ என் கணவன் அழுக, அதுதான் சமயம்னு பார்த்து உன்னோட கணவனையும் உன்னோட குழந்தையும் உன்னோட கண்களை விட விலை மதிப்பில்லாத ரத்தன மாதிரி பாவிக்கிற, அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, ஆமாம் தாயேன்னு தவிப்போட சொல்றாங்க செல்வி. அரசியல் விதியை மீறி நான் உனக்கு உதவி செய்யணும்னா அதுக்கு பிரதியுபகாரமான இளவரசி இழுக்க எதையும் செய்யறேன்னு உடனே ஒத்துக்கிறாங்க செல்வி. உறையூர் பத்தினி தெய்வத்தோட கண்கள்ல இருக்கிற அந்த ரெண்டு ரத்தினங்களையும் நீ கொண்டு வரணும்னு இளவரசி சொல்ல ஒரு கணம் திகைச்சு போயிடுறாங்க செல்வி. நான் வழிபடுற பத்தினி தெய்வத்தோட கண்களையா குருடாக்குறதுன்னு அவங்க அதிர்ச்சியோட கேட்க, விசாரணை நடக்க போற நாளுக்கு முன்னாடி வந்து நீ அந்த ரத்தினங்களை கொண்டு வந்து கொடுக்கலைன்னா பிடிவாதமா மௌனம் சாதிக்கிற உன்னோட கணவனை உயிரோடவே பார்க்க முடியாது. குற்றத்தை ஒத்துக்க வைக்க பல ஆயுதங்கள் இருக்கு, அது எல்லாம் அவனை உருக்குலைச்சிடுன்னு சொல்றாங்க ராஜவதனா. உடனே நான் ரத்தினங்களை கொண்டு வரேன்னு செல்வி சொல்லிட்டு, ஆனா அது வரைக்கும் என்னோட கணவன் மேல எந்த ஆயுதங்களும் படாம நீங்க தான் பாத்துக்கணும் தாயேன்னு கெஞ்சுறாங்க செல்வி. எந்த ஆயுதமும் அவனை தொடாது, இது ராஜவதனாவோட வாக்குறுதின்னு வாக்கு கொடுக்கறாங்க இளவரசி. அவங்களோட வாக்கை நம்பி வருகிறேன் மகாராணின்னு அங்க இருந்து உறையூருக்கு கிளம்புறாங்க செல்வி. அவங்க போனதுக்கு அப்புறம் இவளோட அழகை பார்த்த பிறகு வேற யாரையுமே பார்க்க தோணாதேன்னு இளவரசி நினைக்க, அப்ப அவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. அடுத்த செகண்ட் மணிவண்ணனை பார்க்க அவரை அடைச்சு வச்சிருக்கிற சிறைச்சாலைக்கு போறாங்க இளவரசி. மணிவண்ணனை பார்த்து, மணிவண்ணா நல்லா தூங்குனியான்னு கேட்க, அதுக்கு மணிவண்ணன், பஞ்சனையில நீங்க தூங்குனதை விட பாலும் தரையில நான் நல்லாவே தூங்கினேன் இளவரசின்னு பதில் சொல்றார். நான் எவ்வளவோ சொல்லியும் என்னோட பேச்சுக்கு ஒத்துக்காம மன்னரை காப்பாத்துவேன்னு சொன்னேன். இப்ப கொலை குற்றவாளியா சிறையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இந்த நிலையிலையும் உனக்கு பரிவு காட்டி கடைசியா ஒண்ணு கேக்குறேன்னு இளவரசி சொல்ல, என்னன்னு கேக்குறார் மணிவண்ணன். நானோ கட்டிலம் குமரி, நாடால போகும் மகாராணி, நீயோன்னு அவங்க சொல்ல, அதுக்கு மணிவண்ணன் நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்னு பாட்டு பாடுறாரு. அதை கேட்டு சிரிச்சுட்டு அவரை ஆசையா பார்த்து, வனப்புள்ள வாலிபம், வீரமணி தோள்கள், சிரித்த முகம், சிந்தை கவரும் கண்கள்னு வர்ணிக்க, இத்தனையும் ஒரு நாள் புழுதிக்கு சமம்னு அவர் வேதாந்தம் பேச, போதும் தத்துவ ஞானம், நான் விரும்புறது காதல் காவியம். மணிவண்ணா, உன்னோட மதிமுகம் என்னோட நெஞ்சில ஆசை தீய மூட்டிடுச்சு. அதை அணைக்கலைனா அது உன்னை சாம்பலாக்கிடும். நான் கட்டளை இடுறேன், என்னோட காதலுக்கு சம்மதம் சொல்லு அப்படின்னு இளவரசி ஆசை மொழி பேச, அதை கேட்டு சிரிச்சுட்டு, நீங்க கட்டளையிட இது அந்தப்புறம் இல்ல, சிறைக்கூடம். நான் இங்க சிறை கைதி, நான் கட்டளையிடுறேன், தயவு செஞ்சு போயிடுங்கன்னு சிரிச்ச முகத்தோடய சொல்றார் மணிவண்ணன். அதுக்கு இளவரசி, நான் மனம் வச்சா உனக்கு உயிர் பிச்சை கொடுக்க முடியும், நீதி தேவன் கிட்ட மன்னிப்பு வாங்கி தர்றேன்னு சொல்லி அவர் தொட முயல அவங்களோட கைய விலக்கி விட்டுட்டு, மன்னிப்பு எனக்கு மன்னிப்பு, நான் செய்யாத குற்றத்துக்கு எனக்கு மன்னிப்பு, அப்படின்னா நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற குற்றத்துக்கு எந்த தேவன் கிட்ட மன்னிப்பு கேட்கறது இளவரசின்னு அவர் கேட்கிறார். அதை கேட்டு சிரிச்சுட்டே, நீ என் மேல என்ன பழி போட்டாலும் அதை உலகம் நம்பாதுன்னு சொல்ல, அதுக்கு மணிவண்ணன், கவலை இல்ல, என்னோட செல்வி ஒருத்தி என்னை நம்பினா போதும்னு சொல்றார். அதை கேட்டுட்டு, செல்வி அவ எங்க இருக்கான்னு தெரியுமான்னு இளவரசி கேட்க, ஒரு கணம் பதறி எங்க இருக்கான்னு கேட்கிறார் மணிவண்ணன். உன்னை பார்க்க இங்க வந்தா உன்னோட செல்வின்னு சொன்னதும் அதை கேட்டு அவருக்கு பயங்கர சந்தோஷம். கண்ணகியோட கண்கள்ல இருக்கிற ரத்தினங்களை கொண்டு வந்தாதான் உன்னை பார்க்க முடியும்னு சொன்னேன், அதை எடுக்க போயிருக்கான்னு இளவரசி சொல்ல, அதை கேட்டு திகைச்சு பதறார் மணிவண்ணன். இப்பவே பதறாத, உறையூர்ல அந்த ரத்தினங்களை எடுக்க ட்ரை பண்றவங்களோட கண்ணு குருடாகிரும்னு ஒரு கதை இருக்குல்லன்னு இளவரசி சொல்ல, மணிவண்ணன் அதை கேட்டு துடிச்சு போயிடுறார். ஆனாலும் இளவரசியோட ஆசைக்கு இணங்க மறுத்துடுறார் மணிவண்ணன். இன்னமுமா அவளோட நினப்பு? கட்டிலும் குமரிய பார்க்க மறுத்த கண்கள், மனைவி குருடியா வந்தாலும் அவளை காண துடிக்கும் கண்கள் இனி உனக்கு இருக்காதுன்னு ஆணையிட, பழுக்க காய்ச்சிய இரும்பால அவரோட கண் குத்தப்பட்டு அவரை குருடராக்கிறாங்க. இது எதுவும் தெரியாத செல்வி தலைவிரி கோலமா கண்ணகி தேவியோட சிலை முன்னாடி பாட்டு பாடி ஒரு வழியா ரத்தினத்தை எடுத்துட்டு திரும்ப கபாலபுரிக்கு நுழையிறாங்க. தன்னோட கணவனோட நிலை தெரிஞ்சா செல்வி என்ன பண்ணுவாங்க? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதியை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.